இந்த வீடியோவை நமக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறது S B O. நீங்களும் உங்களோட ஃப்ரீ டைமை மணி ஏர்ன் பண்ணுற டைமை ஆக்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியுதா இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணி உங்களோட டிஜிட்டல் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அனைவருக்கும் இனிய எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் நினச்சதை பேசுகிறதுக்கோ நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை சொல்கிறதுக்கு அதே மாதிரி நடந்துக்கிறதுக்கு முக்கியமான காரணம் நமக்கு கிடைச்ச சுதந்திரம்தான். அதுக்காக பல தலைவர்கள் நமக்கு போராடியிருக்காங்க. அப்படிப்பட்ட தலைவர்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சிலருங்களை. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். பிறந்த குழந்தை கூட அழுகை என்னும் புரட்சி செய்துதான் தனது தேவைகளை பூர்த்தி செய்கின்றது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கலங்காத உள்ளம் படைத்தவர்களே இறுதி வெற்றிக்கு உரியவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸால தான் இன்னைக்கு இந்த இந்தியா இவ்வளோ தூரம் நமக்கு ஒற்றுமையாக இருக்குது. அதுக்கப்பிறகு நம்ம பார்க்க போகிறது யாருன்னா திரு சுப்பிரமணிய சிவா அவங்க. இவங்க பேசுகிறத கேட்டிங்கன்னா ஒரு பிணம் கூட எழுந்து போராடுமா, அந்த அளவுக்கு இவங்களோட மேடை பேச்சு ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம பார்க்க போகிறது கொடிக்காத்த குமரன். தனது இன்னுயிர் நீத்த போதிலும் தனது தேசிய கொடியை கீழே விழாமல் காப்பாற்றியதுனால தான் குமரன் ஆகிய இவர் கொடி காத்த குமரன், திருப்பூர் அப்படிங்கிற நேம் அடைமொழியோட இவரை நம்ம அழைக்கிறோம். அதுக்கப்பிறகு புரட்சி கவிஞர் பாரதியார். இவரோட பாடல்கள் எப்படிப்பட்டதுன்னு உங்களுக்கே தெரியும். ஒளி படைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா, களிபடைத்த மொழியினாய் வா வா வா, கடுமை கொண்ட தோளினாய் வா வா வா, தெளிவு பெற்ற மதியினாய் வா வா வா. இப்படி இந்த பாட்டில் வா வான்னு கூப்பிடும்போது எப்படி இருக்கும் நமக்கு. அதுக்கப்பிறகு பாலகங்காதர திலகர். இவங்களை பற்றியும் உங்கள் எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அதுக்கப்புறம் நமக்கு ரொம்பவே தெரிஞ்ச காமராஜர் அவர்கள், நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க இல்லையா. இவங்க வந்து ஒரு இரும்பு மனிதர்னே நம்ம அழைக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு திறமையான சுதந்திர போராட்ட வீரர். அதுக்கப்பிறகு வ உ சி சிதம்பரனார். இவங்க கப்பலோட்டிய தமிழன் அப்படின்னு அழைக்கப்படுகிறாங்க. ஆங்கிலேயர் காலத்தில் நம்ம இந்தியா சார்பாக கப்பலோட்டியவர். அதுக்கப்பிறகு தில்லையாடி வள்ளியம்மை அவங்க.
இவங்க சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட ஒரு பெண் புரட்சியாளர். பெண்களுக்காக நிறைய பாடுபட்டிருக்காங்க. சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு நமக்கு சுதந்திரம் வாங்கி தரதுக்கு இவங்களும் நமக்கு உதவியிருக்காங்க. அதுக்கப்புறமா ஜான்சி ராணி தனது கணவரின் மரணத்திற்கு பின் ஒரு நிமிடம் கூட கலங்காமல் நமது சுதந்திரத்திற்காக தன்னுடைய குழந்தையுடனேயே சேர்ந்து போராடிய ஒரு வீரமங்கை. அதுக்கப்புறமா நம்ம பார்க்க போகிறது வேலு நாச்சியார். இவங்களோட படை அதிரடி படைன்னா சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு சிறந்த வீர பெண்மணி நம்ம வேலு நாச்சியார். அதுக்கப்புறமா ரெண்டு பேர் மருது சகோதரர்கள், சின்ன மருது பெரிய மருது. ஆங்கிலேயர்கள் தூக்கிலிட்ட இவங்களை தூக்கிலிட்டாங்க. எதுக்கும் அஞ்சாதவங்க. ஒரு சகோதரன் இருப்பது எவ்வளவு துணை அப்படிங்கிறத இதில் அவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையோடு நம்ம நாட்டுக்கு போராடி காத்திருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மன் கூட இருந்தவங்களாலேயே என்ன செய்யப்பட்டாங்க, காட்டி கொடுக்கப்பட்டு அதே மாதிரி தன்னோட இறப்பு கூட நாலு பேர் பார்க்குற விதமாக இருக்கணும், அதுவும் அவங்களுக்கு வீரத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொன்னவங்க. அப்புறம் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி இவ்வளவு நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி என்னோட இந்த காணொலியை கண்டதுக்கு. இதே மாதிரி எனக்கு பிடிச்ச வேறு ஒரு நல்ல டாப்பிக்கில் அடுத்த பதிவில் உங்களுக்கு சந்திக்கிறேன். Thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.